ஒரு வறட்சியான கிராமத்தில் ஓர் இளைஞன் இருந்தான். அந்த கிராமத்தின் மிகப்பெரிய பிரச்சனை தண்ணீர் பற்றாக்குறை. கோடை காலத்தில் கிராமத்தின் ஒரே கிணறு வற்றி போவதால் மக்கள் வெகு தூரம் சென்று தண்ணீர் கொண்டு வர வேண்டி இருந்தது. இளைஞன் தினமும் காலையில் எழுந்து பெரிய மண் குடத்தை எடுத்துக்கொண்டு பல மைல்கள் நடந்து சென்று ஓர் ஆழமான ஆற்றுப் பகுதியிலிருந்து தண்ணீர் கொண்டு வருவான். அவன் வீடு திரும்புவதற்குள் வெயிலின் தாக்கத்தால் அந்த குடத்தின் அடிப்பகுதியில் ஏற்பட்டிருந்த ஒரு சிறு ஓட்டை வழியாக பாதி தண்ணீர் வீணாகி குடம் காலியாகிவிடும். எனவே அவன் மிகவும் கோபப்பட்டான். அவன் எப்போதும் எல்லோரையும் குறை சொன்னான். ஒரு நாள் அவன் வழியில் ஒரு வயதான முதியவரை கண்டான். முதியவர் அவனுடைய குடத்தின் நிலையையும் அவனது கோபத்தையும் பார்த்தார். என்ன தம்பி, இவ்வளவு கோபமா இருக்க என்று கேட்டார். இளைஞன் எரிச்சலுடன், பின்ன என்ன ஐயா, நான் கடினப்பட்டு தூக்கி வரும் தண்ணீர் முழுவதும் இந்த ஓட்டை விழுந்த குடத்தால் வீணாகி போகிறது, எல்லாவற்றையும் மாற்ற வேண்டும் என்றான். முதியவர் சிரித்து கொண்டே, தம்பி, உன்னுடைய குடத்தின் ஓட்டையால் தண்ணீர் தான் வீணாகி போகிறது என்று நினைக்கிறாயா? கொஞ்சம் இந்த பகுதியை பார் என்றார். அந்த பகுதியில் மண் மிகவும் வறண்டு போய் செடி கொடிகள் இல்லாமல் இருந்தது. ஆனால் அவன் குடத்தின் ஓட்டையால் தண்ணீர் ஒழுகியதால் அவன் நடந்து வந்த ஒத்தையடி பாதையின் இருபுறமும் இருந்த செடிகள் மட்டும் பசுமையாக காட்சியளித்தன. சிறிய பூச்செடிகளும் துளிர்த்திருந்தன. முதியவர் தொடர்ந்தார், நீ தினமும் நடந்து வந்த பாதையின் மண்ணை உன் குடத்தின் ஓட்டைதான் காப்பாற்றியிருக்கிறது. நீ வீணாகிறது என்று நினைத்த ஒவ்வொரு துளி தண்ணீரும் இந்த செடிகளுக்கு புதிய வாழ்வை கொடுத்திருக்கிறது. உன் குடத்தின் ஓட்டையை மாற்ற முடியவில்லை என்று நீ ஊரை, குடத்தை, விதியை குறை சொல்கிறாய். ஆனால் அந்த குடத்தின் ஓட்டையை மாற்ற வேண்டியது உன் கையில் தானே இருக்கிறது என்பதை நீ மறந்து போனாய் என்றார். அவன் சிந்தித்தான். அன்றிலிருந்து அவன் குடத்தின் ஓட்டையை எண்ணி கவலைப்படுவதை நிறுத்தினான். அவன் கொண்டு வந்த தண்ணீரின் ஒரு பகுதி செடிகளின் வாழ்வுக்கு உதவுகிறது என்று நினைத்து மகிழ்ச்சி அடைந்தான். நாமும் நம்மை மாற்றிக்கொண்டு மகிழ்ச்சியோடு வாழ்வோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் நம்மில் மாற்றத்தை ஏற்படுத்த முயற்சி செய்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.